இப்போது கலிமாவை கவனிப்போம். கலிமா ஒரு முரண் வாக்கியம். ஏனெனில் அதில் லா என்ற சொல் இடம்பெறுகின்றது. லா இது லா லினஃபில் ஜின்ஸ், அப்சல்யூட் நெகேஷன், முழுமையான முற்றான கண்டிப்பான மறுத்தல் எனும் விதியுடன் பாவிக்கப்பட்டுள்ளது. இதனாலேயே லா இலாஹுன் என்று கலிமா தரப்படாமல் லா இலாஹ என்று தரப்பட்டுள்ளது. லா என்ற சொல் சிருஷ்டிக்குரிய மூவிடங்களையும் முக்காலங்களையும் இரு திணைகளையும் ஐம்பால்களையும் ஒரே முறையில் இல்லை என்று ஒழிக்கின்றது. லா என்ற சொல் சிருஷ்டிக்குரிய 13 அம்சங்களையும் மறுக்குமே ஒழிய ரப்பை அல்லது அல்லாவை மறுக்காது. இரண்டாவது சொல் இலாஹு. குர்ஆனின் ஆதாரப்படி இது ஒரு இஸ்முல் ஜின்ஸ், பொது பெயர் சொல். இலாஹு என்பதை குர்ஆனில் மனிதனால் உருவாக்கி வணங்கிய விக்கிரகங்களுக்கு தனிப்பெயர் சொல்லாகவும் வேறு சில ஆயத்துக்களில் அப்துரப்பு ஆகிய இரண்டையும் இணைக்கும் பொது பெயர் சொல்லாகவும் பாவிக்கப்பட்டுள்ளது. இலாஹு என்ற சொல் இறைவனால் சிருஷ்டிக்கப்பட்டவை, மனிதனால் சிருஷ்டிக்கப்பட்டவை, மனிதனால் அவனுடைய உள்ளத்தில் கற்பனையாய் உருவாக்கப்பட்டவை யாவற்றையும் ஒன்று சேர்த்து கொண்டதாய் உள்ள ஒரு பொது பெயர் சொல்லாக இருக்கின்றது. எந்த மொழியிலும் சிருஷ்டியையும் சிருஷ்டிகர்த்தாவையும் இணைக்கும் இலாஹு போன்ற ஒரு சொல் கிடையவே கிடையாது. இது அரபு மொழியின் சிறப்பியல்பு. இதனை பின்வரும் ஆயத்துக்கள் மூலம் விளக்கலாம். 114:3, 37, 36, 38, 5, 25, 43, 26, 213, மேலும் பல. அடுத்தது கலிமாவில் உள்ள இலாஹு அல் முஸ்தஸ்னா மின்ஹு ஆகும். இங்கு அல் முஸ்தஸ்னா நீக்கப் பொருளான அல்லாஹ் என்பதற்கும் நீக்கம் நடைபெறும் இடமான அல் முஸ்தஸ்னா மின்ஹுவிற்கும் இடையிலான தொடர்பு அல் இஸ்திஸ்னா உல் முத்தசில் என்ற விதியை உடையது. அதாவது அல் முஸ்தஸ்னா மின்ஹுவான இலாஹு ஆனது ஒரு இஸ்முல் ஜின்ஸ் பொதுப்பேர் சொல்லாக அல்லாவையும் சிருஷ்டியையும் உள்ளடக்கியதாக இருக்கின்றது. அதெப்படி சிருஷ்டி என்று கேட்பீர்கள். பொதுப்பெயர் சொல் இலாகுவில் அல்லாஹ் நீங்களாக கருதப்பட்ட அத்தனை இலாகுகளும் விக்கிரகங்கள், சூட்சும சிருஷ்டிகள் அனைத்தும் சிருஷ்டிகளே. இதை சுருங்க கூறினால் இலாஹு சமன் அல்லாஹ் சக சிருஷ்டி. மூன்றாவது சொல் இல்லா தவிர, இது உதாத்துல் இஸ்திஸ்னா ஆகும், அதாவது நீக்க பொருளுக்கான உருவு. நான்காவது அல்லாஹ், இது முஸ்தஸ்னா ஆகும், அதாவது நீக்க பொருள். இங்கு குர்ஆனை கொண்டு நிறுவப்பட்ட பொதுப்பெயர் சொல்லான இலாஹு என்ற சொல்லை லா எனும் மறுதளிக்கும் சொல் லாலினஃபில் ஜின்ஸ் அப்சல்யூட் நெகேஷன் முற்றாக கண்டிப்பாக மறுதளிக்கும் விதியுடன் மறுக்கின்றது. எனினும் இல்லா என்ற சொல்லால் நீக்கப் பொருளான அல் முஸ்தஸ்னா அல்லாவை நீக்கம் நடைபெறும் பொருளான அல் முஸ்தஸ்னா மின்ஹு இலாகுவிலிருந்து முற்றாக நீக்கிவிடுகின்றது. எனவேதான் அது நீக்கப்பட்ட பின் மீண்டும் அச்சொல்லுடன், அதாவது அல் முஸ்தஸ்னா மின்ஹுவான இலாகுவுடன் ஒருபோதும் தொடர்புறாது.
மேலும் லா என்ற சொல் சிருஷ்டிக்குரிய மூவிடங்களையும் முக்காலங்களையும் இருதிணைகளையும் ஐம்பால்களையும் மறுக்கலாமே ஒழிய ஒரு போதும் அல்லாவை முற்றாக கண்டிப்பாக அப்சல்யூட் நெகேஷனில் மறுக்காது, மறுக்கவும் முடியாது. எனவே இதனை சுருக்கமாக பின்வருமாறு கூறலாம். இலாஹு சய அல்லாஹ் சமன் சிருஷ்டி. அதாவது கலிமாவில் இலாஹு எனும் அல்லாவையும் சிருஷ்டியையும் உள்ளடக்கும் பொதுப்பெயர் சொல்லிலிருந்து அல்லாஹ் என்பது நீக்கப்பட்டு விடுகின்றது. ஆகவே கலிமாவிலுள்ள இலாஹு என்ற சொல் சிருஷ்டியையே குறிக்கின்றது என்பது ஆணித்தரமாக எந்தவித மறுத்தலுக்கும் இடமின்றி பூரண ஆதார இலக்கணத்துடன் நிறுவப்பட்டுள்ளது. அதாவது கலிமாவிலுள்ள இலாஹு சமன் சிருஷ்டி. எனவே கலிமாவின் உண்மையான பொருள் அல்லாஹ் தவிர சிருஷ்டி இல்லை என்பதே. எனவே அல்லாஹ்வை தவிர ஒன்றுமே இல்லை என்று கலிமா ஏக தத்துவத்தை, அதாவது ஏகத்துவத்தை, அத்வைதத்தை, வஹ்தத்துல் உஜூது கொள்கையை தெளிவாக ஆணித்தரமாக எடுத்துரைக்கின்றது. இங்கு மேலதிகமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், முதலாவது, கலிமாவிலுள்ள இலாஹு ஒரு போதும் அல்லாஹ்வை சுட்டாது. ஏனெனில் அல்லாஹ் என்பது அல் முஸ்தஸ்னாவாக நீக்கப்பட்டு விடுவதால் மீண்டும் ஒரு போதும் அது இலாஹு என்ற சொல்லுடன் தொடர்புறாது. இது கொஞ்சம் நன்கு சிந்திப்பவர்களால் மட்டுமே விளங்கி அறிய முடியும். இங்கு சில மூடர்களைப் போல் அல் இஸ்திஸ்னால் முத்தசில் என்ற விதியை போட்டு குழப்பிக் கொள்ளக்கூடாது. அப்படி குழப்பினால் அவருக்கு அரபு இலக்கணம் தெரியாது என்பது நிதர்சன உண்மையாகிவிடும். இரண்டாவது, ஆகவே கலிமாவில் உள்ள இலாஹி எனும் சொல்லுக்கு வணக்கத்துக்குரிய நாயன், ரப்பு, நாயன், கடவுள், கோட், வணங்கத்தகுதியான கடவுள் என்றெல்லாம் ஒரு போதும் வலிந்துரை கொள்ள முடியாது என்பது பூர்ண இலக்கண ஆதாரங்களை கொண்டதும் மன்கூல் மஹ்கூல் அடிப்படையிலானதும் விதியாகும். இதை நீண்ட கிலோமீட்டர் கணக்கில் பட்டம் வைத்திருக்கும் அல்லாமாக்கள் மறுத்த போதும் இது எக்காரணம் கொண்டும் மறுக்க முடியாத உண்மை விதியாகும். இன்னும் சில அரைகுறைகள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்றால் அல்லாஹ் மட்டும்தான் இலாஹு என்று பொருள் கொள்கின்றார்கள். இந்த அரைகுறைகள் எங்கே அரபு கற்றுக்கொண்டார்கள் என்று தெரியவில்லை. இனின் நாஃபியா என்ற ஒரு அரபு இலக்கண விதி இருப்பது தெரியுமோ தெரியாது. அல்லாஹ் மட்டும்தான் இலாஹு என்று கலிமா சொல்வதென்றால் இன் இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் தவிர இலாஹு வேறில்லை, அதாவது அல்லாஹ் மட்டுமே இலாஹு என்று கலிமா தரப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் கலிமாவோ லா இலாஹ இல்லல்லாஹ் என்று தரப்பட்டுள்ளதால் அது ஒரு போதும் மட்டும் என்ற பொருளில் வராது. தான் இருக்கும் கற்பனை கடவுள் ஓர்ரை கொள்கையை நிறுவ எவ்வளவுதான் திருகுதாளம் பண்ணினாலும் அந்த பொய்த் திருகுதாளங்கள் ஒருபோதும் நிலைக்காது. இன்னும் தான் பிடித்த முயலுக்கு மூணுகால் என்று தம் பழக்க வழக்கம் நூற்கல்வி அறிவு போன்ற தலைகளில் சிக்குண்டு மன இச்சைக்கு அடிமையான பிடிவாத மூடர்களை எந்த இலக்கண விதியும் மன்கூலும் மஹ்கூலும் கொண்டு எதை கூறினாலும் என்னதான் பலன்? இவர்கள் அன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் இருந்திருந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலிமாவை கூறும்போது யாரின் பக்கம் நின்றிருப்பார்கள் என்று நீங்களே தீர்ப்பு கட்டுங்கள். நிச்சயமாக இவர்கள் அன்று ஓர்ரை கொள்கையில் இருந்த அபூ ஜஹலின் கைப்பிள்ளையாகவே செயல்பட்டிருப்பார்கள் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை.